Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் கும்பகோணம், கும்பகோணம் அருகில் சிவபுரம். கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ஒரு 3 ஏக்கர் 100 குழி 10 மா ஒரு மாந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. 135 மாமரம் இருக்கும். தோப்புக்கும் தெற்க பார்த்திங்கன்னா வில்லேஜ் ரோடு, தோப்புக்கும் வடக்கு வந்து அரசலாறு வருங்க. ஆற்றுக்கரை இருக்கும். 3 ஏக்கர் 100 குழி வரும். ஒரு 150 மாமரம் இருக்கும். தேக்கு இந்த மாதிரி மரம்லாம் நிறையா இருக்குங்க. தேக்கு, மகாகனி இதெல்லாம் இருக்கும். ரோட் ஃபேஸ்லேயே இருக்கும் லேண்டு. ஒரு 7.5 HP போர் இருக்கும். கரெக்டாக பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வரும். 3 ஏக்கர் 100 குழி. குழி வந்து 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தாங்க, டேரெக்டாக பேசிக்கலாம். இடம் அருமையாக இருக்குங்க. புஞ்சையில் வரும். ஃப்ரண்டேஜ் நிறையா இருக்குங்க தோப்புக்கு. என்ட்ரன்ஸில் ஒரு போர் ஷெட் ரூம் ஒன்று இருக்கும். ஒரு 7.5 HP free current. Kumbakonam bus ஸ்டாண்ட்லேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். வில்லேஜுக்குள்ளே வரும் இது. எல்லா வகையான மரமும் மாமரம் தான் இருக்குது. எல்லா வெரைட்டியும் இருக்கும் மாமரம். மொத்தம் 3 இந்த மாதிரி தேக்கெலாம் இருக்குங்க. தேக்கு பெரிய பெரிய தேக்காக இருக்கும். மகாகனி அந்த மரங்கள்லாம் இருக்கும். அந்த மூங்கில் தெரியுதுங்களா, அது வந்து அது ஆறு, அந்த ஆற்றுக்கரை. அது தோப்புக்கு தெற்க வந்து வில்லேஜ் ரோடு, தோப்புக்கும் வடக்கு வந்து அரசலாறு வருங்க. 3 ஏக்கர் 100 குழி இருக்கும். 10 மா குழி வந்து 25,000 ரூபா சொல்கிறாங்க. ஏக்கர் 75 லட்சம். ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இதுதான் போர், 7.5 HP போர். அது மெயின் என்ட்ரன்ஸு கேட் இங்கே வரும். இது 7.5 HP போர். இது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.